ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்க Zero Point Lakshmi back to online. So வந்தோடனே பயங்கர ஷாக்கிங். ஆனால் இது எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். ஸோ இந்த இடத்துல அவங்களோட டிசிஷனை வந்து சொல்லுவாங்க, இந்த ப்ராமிஸ் குழந்தை மேலே அந்த மாதிரி எமோஷ்னலான ஒரு விஷயத்தில் விகா பேச போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வெண்ணிலாவும் இதை பற்றி பேச வர போகிறாங்க. ஸோ காவேரி இப்படிலாம் சொன்னதுனால குழந்தை மேலே ப்ராமிஸ் குழந்தை மேலே பண்ணல, பட் குழந்தை சாட்சியாக சம்திங் அந்த மாதிரி ஏதோ சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஸோ விஜய் வந்து இந்த ப்ராமிஸோ சம்திங் இந்த விஷயத்துக்கு வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் வெண்ணிலா கிட்ட நான் சுத்தமாக எதிர்பார்க்கல. என்னென்னா ப்ரெக்னென்ட்டுன்னு சொன்னோடனே அந்த பொண்ணு கொஞ்சம் நகர்ந்து போயிடும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிரிய போகிறதில்ல, சேர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் ஃபீல் பண்ணியிருந்தோம். மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படிங்கிறத விட இது ஒரு வித்தியாசமான ஒரு இது, குழந்தையும் வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு பிரிவுங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் அழுகிற மாதிரி இருக்குது. ஸோ இது டோட்டலாக விகா ஃபேன்ஸ் அப்படியே டவுன் பண்ணிடும் அப்படிங்கிறதான். ஸோ கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, ஒரு நாள் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருப்போம், ஒரு நாள் வயலின் எடுத்து நம்மளே வாசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான். ஸோ அப்கமிங் ப்ரமோ அப்படின்ட்டு நம்மளுடைய எடிட்டர் வினோத் அவர்கள் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு குட்டியாக அந்த எடிட்டிங்கோட கிளிப் எல்லாமே இருக்குது. எவ்வளோ ஜூம் பண்ணி பார்த்தாலும் அப்படி ஒன்றும் தெரில. பட் இருந்தாலும் அது எம்என் ப்ரமோ அப்படின்ட்டு அவரோட அந்த டைமோட கொடுத்துருந்தாரு. எனிவேஸ் கண்டிப்பாக வந்து விஜய் காவிரியோட இந்த டிசிஷன் இது பற்றி பேசுறது, வெண்ணிலாவும் இது பற்றி பேசுறது, இவங்க மூணு பேரும் கலந்துக்கிட்டு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கிறத விட, ஆனால் நம்ம ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும். இதை பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.